இறைவனின் அந்த அமைதியை நான் உணர்ந்த அந்த உணர்ந்த நிலையில் இருந்து இன்னொரு உயிருக்கு நான் பாய்ச்சுவதற்காக பயன்படுத்தப்படும் ஒரு வார்த்தை தானே அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படிங்கிற வார்த்தை.
டாக் வித் மாடர்ன் சூஃபி ஷோவில் இந்த எபிசோடில் நம்ம கூட அப்துல் மஜீத் அவங்க தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்கள்ட்ட அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சலாம் இருக்க, அதோட உள் புரிதல் என்ன, அதோட கருத்து என்ன, அது எதுக்கு சொல்ல சொன்னாங்க அப்படிங்கிறத பற்றி அவங்கள்ட்ட அவங்க புரிதலை கேட்டிருக்கோம். அதை பற்றியான பதிவு இப்போது நீங்கள் கேட்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அன்பார்ந்த இறைநேசர்களே, இறையடியார்களே, உங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம், எப்போதும் நீங்கள் பயன்படுத்துகின்ற ஒரு விஷயம்தான். அது நான் கேட்டது எம்முடைய புலமை சொல்லவோ அல்லது எதுக்காகவோ அல்ல. கடைசியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வாசகம் கொடுத்துருக்காங்க பாருங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம் அல்லவா? அதாவது தங்களுடைய கல்வியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிறுத்தி பதில் கூறினார்கள். அப்ப இந்த காலையில் சொல்லுவோம்ல, குட் மார்னிங், காலை வணக்கம், மாலை வணக்கம், மதிய வணக்கம், அது போன்ற ஒரு விஷயம் இது அல்ல. நிஜத்தில் இதை நாம சொல்லும் பொழுதே நாம எந்த தன்மையில் இருக்கோமோ அந்த தன்மை தான் அங்கே பிரதிபலிக்கும். அப்போ முதல்ல என்கிட்ட என்ன இருக்கோ அதுதானே இந்த மற்றவங்கள்ட்ட நான் கொடுக்க முடியும். என்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் நான் மற்றவங்கள்ட்ட கொடுக்க முடியும். என்கிட்ட இல்லாத நான் எப்படி கொடுக்க முடியும் அல்லவா? அப்போ நம்மகிட்ட என்ன இருக்குது, என்ன இல்லை, இங்கே என்ன தரணும், என்ன தர வேணாம். இந்த சலாம் சொல்கிறதுல என்ன அப்படி இருக்கு? நீங்கள் அதாவது அஸ்ஸலாமு, அதாவது அமைதி தங்களுக்கு உண்டாவதாக அழைக்கும் சொல்கிறோம். இதுக்கு பீஸ்ன்னு ஒரு வார்த்தை கொடுத்துட்றாங்க இங்கிலீஷில், தமிழில் அமைதின்னு சொல்லிடுறாங்க. என்ன அமைதி? வீட்டில் ஒரே சொந்தம் வந்தோன்னு இந்த பொடி பசங்க கூட்டம், ஹெவியான கூட்டம், ஒரே சத்தம். எல்லாம் இப்போ தான் வெளியூர் போச்சு. இப்போ வீடு ஃப்ரீயாக இருக்குது. இப்போ என்ன சொல்லுவோம்? அமைதியாக இருக்குமா. இதுக்கு பேர் அமைதியா? இல்லை. சலசலசலன்னு இருந்த சலசலப்புலேயே இருந்த மைண்டு அதுலேருந்து கொஞ்சம் சலசலப்பு இல்லாத இடத்த பார்த்து அமைதின்னு சொல்லுது, அவ்வளோதான். ஒரே இரைச்சல், ஏகப்பட்ட சத்தம். இப்போ கொஞ்சம் சத்தம் இல்லாமல் இருக்கு. இப்போ உடனே அமைதியாக இருக்கும் இல்லையா?
ஆனா நிஜத்துல அமைதின்னா என்ன அர்த்தம்? அது உண்மையே நமக்கு தெரிஞ்சாதானே அதை நான் கொடுக்க முடியும், உண்டாவதாகான்னு சொல்ல முடியும். ஏன்டா அது இருந்தா தானே அங்க நான் வழங்க முடியும் அல்லவா? அப்ப அமைதின்னா என்னங்க? சரி, அதுக்கு முன்னாடி இந்த அமைதியா நாம இருக்கோமா? இந்த அமைதி எங்க? உங்க உடல்ல, சூக்கும சரீரத்துல, காரண சரீரத்துல, தூள பிரபஞ்சத்துல, சூக்கும பிரபஞ்சத்துல, காரண பிரபஞ்சத்துல. இங்க எப்படி மூன்று இருக்கோ அங்கேயும் மூன்று இருக்கு. இங்க எப்படி முத்தேகம் இருக்கோ பிரபஞ்சத்துக்கு முத்தேகம் இருக்கு. ஸோ இது சிற்றம்பலம், அது பேரம்பலம். எப்படி வச்சுங்க. இது மைக்ரோ கோசம், அது மெகா கோசம். அது வந்து மெகா கோசம். சரியா? சரி. அப்ப இந்த அமைதின்னா என்ன? எதை அமைதின்னு சொல்றோம்? ஒருத்தவங்க சொல்றாங்க அமைதி அமைதின்னு, உள்ள அமைதியா இருக்குன்னு சொல்றோம். என்ன அமைதி? இப்ப நான் தியானத்துக்குள்ள திக்ருல போய் ரொம்ப அமைதியா வந்தேன்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, அவங்க எதை உணர்ந்தாங்களோ அதை அவங்க இந்த வார்த்தையை கொண்டு பயன்படுத்துறாங்க. அமைதிங்கிற வார்த்தையை கேட்குறவங்களுக்கு அமைதிக்கு அவங்க என்ன அர்த்தம் வச்சிருக்காங்களோ அதை வச்சுதான் புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் உள்ளார்ந்த அமைதி அப்படிங்கிறது வார்த்தையாக்கப்படாத விஷயம். சலாம் கூறுதல் என்பது கல்வியில் இருந்து கல்விற்கு உணர்வூட்டக்கூடிய ஒரு செயல் என்பதை நாம் அறிவதே இல்லை அன்பர்களே. இந்த கல்விலிருந்து எதிரில் இருக்கிற அந்த கல்விற்கு உணர்வு ரீதியாக செய்தியை, என்னுடைய அன்பை பரிமாற்றம் செய்கிற ஒரு கலை, உயிரியல் கலை, உயிரை அங்கு ஊற்றச் செய்கிற ஒரு கலை. இங்கே வருவோம், இந்த செய்திக்கு வருவோம். அப்ப அமைதி இங்க இருக்கா? அண்ணா அமைதியா தானே இருக்கும். எங்க இருக்கும்? முதல்ல மனசு அமைதியா இருக்கா? இல்ல ஜி, பிச்சுக்கிட்டு பறக்குது. சரி, அப்புறம் நீங்க நினைச்ச மாதிரி இருக்கா? இல்ல ஜி. அப்புறம் அது கண்ணா அப்படின்னாலும் என்னென்னமோ வருது ஜி, இதுக்கு பயந்துட்டே உட்காரதில்ல. ஆமா ஜி. சரி, அப்ப நீங்க என்ன பண்றீங்க? அதோட சண்டை போடுறீங்க. ஸோ இந்த மைண்டுக்குள்ளேயும் ஒரு சண்டை இருக்கு, போர். அடுத்தது இந்த உடம்பு. இந்த உடம்பு அமைதியா இருக்கா? இந்த மனமும் அமைதியா இல்லை. உடம்பு அமைதியா இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நல்லா யோசிச்சு பாருங்க. உடம்பு என்னங்க அது அமைதியா இல்லைங்க, அமைதி இல்லை. அதாவது ஒவ்வொரு செல்ஸும் நம்முடைய எண்ண அதிர்வுக்கு ஏற்ற மாதிரி அது அதிர்வால் தூண்டப்படுது. நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. கண்ண மூடி உட்காந்து ஒரு சூறா ஓதுறோம், இல்லை ஏதோ ஒரு அல்லாஹ்வோட ஒரு நாமத்தை ஓதுறோம். ஏன் மைண்டு பிச்சுக்கிட்டு பறக்குது? கொஞ்ச நேரம் அப்படிங்கிறோம். ஒரு 2 ரக்கத்து நபில் தொழுவுறதுக்குள்ள இப்படிங்கிறாரு, தலையை சொல்லிடுறாரு, இப்படிங்கிறாரு, உட்காந்து வேடிக்கை பாருங்க. ஒன்று வேண்டாம், ஒருத்தர் ரயிலில் போகும்போது அப்படியே வெறுமனே உட்காந்து வேடிக்கை பாருங்க. என்னென்ன சேட்டை செஞ்சிட்டு இருப்பான்னு பாருங்க. அதெல்லாம் என்ன? ஒன்று பார்த்தீங்கன்னா, யாருமே பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னு வச்சுங்க. இப்போ செல்லு வந்துருச்சு, செல்லு இல்லைன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவார் அவர்? அப்படியே இங்கே இங்கேன்னு வேடிக்கை பார்ப்பார். நம்ம மூஞ்ச பார்ப்பார், சிரிப்பார், சரி அப்படி அப்படியே பார்ப்பார். அப்புறம் ஏதாவது கையால் ஏதாவது அங்கங்கே சீட்டை கிட்ட நோண்டுவார், அப்படி பண்ணுவார். அப்புறம் அப்படியே அவர் உலகத்துக்கு போயிடுவார். யாரோடையோ பேசிகிட்டு இருப்பார். அவர் முக பாவனையை பார்த்தா தெரியும். ஒன்று கோபம், வருத்தம், சந்தோஷம், துக்கம் அப்படின்னு முகத்தில் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். அவர் ஏதோ ஒரு நிகழ்வுக்குள்ளே தனக்குள்ளே அப்படியே புதஞ்சு போயிருப்பார். அப்போ அவரவர்கள் அந்த மன உலகத்துக்குள்ளே போந்துட்டு அங்கேயும் நிம்மதி இல்லாமல் தான் உட்காந்துருக்கோம். இந்த உடம்பு அந்த அழுத்தத்தை, மனதோட அழுத்தத்தை தாங்க முடியாமல் உடம்புக்குள்ள அந்த பதிவுகள் இருக்கு. இந்த உடம்புக்குள்ள அமுக்கப்பட்ட கோபம் எவ்வளவு இருக்கு. தன்னால் அவனை அடிக்க முடியலையேங்கிற இயலாமை, என்னை இவன் அடிச்சிட்டானே, என்னை அவமானப்படுத்திட்டானே, என்னை இப்படி படுத்தி வைக்கிறானே அப்படிங்கிற வேதனை வெறிகள் எல்லாம் எங்கே இருக்கு? இந்த உடம்புக்குள்ள போய் முடிஞ்சிருக்கு. இந்த உடம்புக்குள்ள பதிவா இருக்கு. அப்ப அங்க அமைதி இல்லை. இந்த மனசுல அமைதி இல்லை. என்கிட்ட இல்லாத ஒண்ணுன்னா எப்படிங்க ஜி அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த உடம்புலையும் அமைதி இல்லை. நான் ரொம்ப விஷயம் பேசலைங்க. நான் எளிமையா இந்த பிலாசபி பேசலை. டாய்லெட் போறாங்க பாருங்க, அதுல கூட ஒரு வன்முறை நம்மள்ட்ட இருக்கும். நாம நினைச்ச நேரத்துக்கு டாய்லெட் போகணும். அந்த முக்குதல்னு சொல்றோம் பாருங்க, அதுவே ஒரு வன்முறை. அந்த பெருங்குடல் ரெடியாகி அந்த மலத்தை அது ரெடி பண்ணி ரெக்டம் குழாய் கொண்டு வந்து அது ரெடியாக அந்த சளி ஜவ்வுகள்லாம் சுரந்து ரெடியாக வைக்கும்போது வயிற்ற கலக்கிற மாதிரி அதுவும் ஒரு இது கொடுக்கும், சிக்னல் கொடுக்கும். அப்போ நீங்கள் போய் உட்காரும்போது அதுவாக வரும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நமக்கு வேறு வேறு வேலை. அப்போ நமக்கு உடனே இதை கழிச்சாகணும். அப்போ என்ன பண்ணுறோம்? முக்குறோம். என்ன ஆன்மீகத்தை பேசிட்டு இங்கே வந்துட்டீங்க? இல்லை, நமக்கு நாமே அமைதி இல்லை, நமக்கு நாமே வன்முறையில தான் இருக்கோம் அப்படிங்கிறது உண்மை. அப்ப உள்ளத்திலும் அமைதி இல்லை, இந்த உடம்பிலும் அமைதி இல்லை, ஒவ்வொரு செல்ஸும். அப்ப அமுக்கப்பட்ட கோபம், அமுக்கப்பட்ட காமம், அமுக்கப்பட்ட பொறாமை, அமுக்கப்பட்ட ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் நெஞ்சு கூட்டில் அப்படியே வெந்து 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 உட்காந்துருக்கு. அப்ப உடம்பு செல்ஸ் ஃபுல்லா அது இருக்கு. இப்ப இங்க இது இல்லாம உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மூன்றாவது விஷயம் உயிர். அப்ப இந்த உயிர் எப்படி அமைதியா இருக்கும்? இந்த ரூஹு இருக்காது அல்லவா? அது இந்த ரெண்டும் அப்படி இருக்கும்போது அது என்ன பண்ணும்? அதுவும் தையத்தக்கான்னு குதிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்ப சலாம் அப்படிங்கிறது அமைதின்னா எது? நீங்க பேசாம இருக்கீங்க. இப்ப ஒரு செயல் செய்றீங்க. அந்த செயல் எப்படி செய்றீங்க? உள்ள எண்ணம் வந்தது, அந்த செயல் செய்றீங்க. அப்ப எண்ணம் வராதப்ப நீங்க சும்மா இருந்தீங்க. அப்ப உங்களுக்கும் ஒரு அசைவையோ, ஒரு செயலையோ, ஒரு நிகழ்வையோ எல்லாத்தையும் ஒரு அனுபவத்தை தர்றது மனம், எண்ணங்கள். அப்ப எண்ணங்கள் அற்ற நிலைக்குள்ள உங்களுக்குள்ள நீங்க போகும்போது தான் இந்த கல்புங்கிறது என்னன்னு புரியுங்க. நான் சொல்றது ஆழமான உண்மைங்க, எளிமையானதுங்க. கல்பு கல்புன்னாங்க நாம பேசுறோம். ஆனா நிஜத்துல இந்த கல்பு அப்படிங்கிறது, இறை இல்லம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஹார்ட் இல்ல. உங்களுக்குள்ள எப்பொழுது எண்ணங்கள் அற்ற தன்மைக்குள்ள நீங்க ஆழமாக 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 வெகு வெகு ஆழமாக உள்ளே செல்ல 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 விதை விதைத்து போயிடுவீங்க. இப்படி ஒரு ஆழ் அமைதி இருக்கா? இப்படி ஒரு பேரமைதி இருக்கா? இப்படி ஒரு உண்மையிலே ஒரு உணர்வு தளம் இருக்கா? இவ்வளவு நாள் ஏன் நமக்கு அது தெரியல அப்படின்னு நமக்கு தோணும். அப்ப உண்மையிலேயே அங்க இருக்கிறது என்ன தெரியுங்களா? இந்த கல் அப்படிங்கிறது அசைவற்ற மனம். அதான் நான் எளிமையா ஒரு விஷயம் சொல்லுவேன். கடல் அசைஞ்சா கடல் அலை. அந்த கடல் அலை அடங்குனா கடல். அப்ப இது வேற அது வேறையா இல்லை அல்லவா? அதுபோல மனம் இந்த இறைவன் அசையும் போது மனம் அசைஞ்சா மனம், அடங்கினா இறை. அப்ப நமக்குள்ள இந்த தாத்து தாத்துன்னு எதை சொல்றோம்? இந்த அசைவற்ற இயக்கங்களுக்கு அப்பாலான அந்த நிலை நமக்குள்ள மாசு மறுவற்ற புனிதமான மிக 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 தூய்மையான அவ்வளோ அற்புதமான அந்த ஒன்று இருக்கு பொக்கிஷம். அந்த பொக்கிஷம் இந்த உலகத்தின் எந்தவித அசுத்தங்களாலும் அசுத்தப்படுத்தப்பட முடியாத ஒன்று. தன்னில் அது தரம் மாறியதே இல்லை. அப்ப அப்படிப்பட்ட அந்த ஒன்று நமக்குள்ள இருக்கு. அந்த இடத்தோட ஐடென்டிஃபை பண்றதுக்கே நாம அதனுடைய ஆழம் தெரியாது. ஏன்னா நீங்க இந்த குறிப்பிட்ட ஒரு அந்த தளத்துக்குள்ள போக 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 நீங்கள் எல்லையற்ற தன்மைக்கு மாற மாற இது எங்க இருக்குன்னு உங்களுக்கும் தெரியாது. நமக்கு தெரிஞ்சது இந்த உடம்பு, உடம்புக்கு கீழே இருக்கிற தரை, நமக்கு மேலே இருக்கிற வீடு, நம்மளை சுற்றி இருக்கிற வீடு, அந்த வீட்டை சுற்றி இருக்கிற தெரு, இந்த பூமி, இதுதான் தெரியும். ஆனால் இந்த உள்ள போகிறமே இந்த எல்லையற்ற பிரதேசம் எங்கே இருக்குன்னு தெரியாது. அப்ப அதனுடைய ஆழத்தையும், அதனுடைய எல்லையற்ற தன்மையும், அதனுடைய ஆழ் அமைதியும், அந்த பேரமைதியும், அந்த பேரமைதியில் வருகின்ற ஒரு நிம்மதியும், அந்த நிம்மதியில் வருகின்ற ஒரு ஆனந்தமும், அந்த ஆனந்தத்தில் வருகிற ஒரு விதமான திருப்தியும் எங்க இருக்கு? அந்த கல்வுக்குள்ள இருக்கு. அதுக்கு மனம் கடந்து நீங்க நிற்கும் போதுதான். அப்ப இது ஒரு புறம். அப்ப இந்த அமைதியை நீங்க உணர்ந்தாதானே இன்னொருவருக்கு அமைதி உண்டாவதாக, அமைதி பொழியட்டுமாகன்னு சொல்ல முடியும். இப்ப இந்த வார்த்தையும் சேர்த்துக்கிறாங்க சமாதானம். சமாதானம்னா என்ன? ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, சமாதானம் ஆகும். சம ஆசனம் சமாதானம். இங்க போட்டுக்கிட்டே தான் இருக்கும் சண்டை. ஒரு மனசு சொல்லுது இதை செய்யணும், இன்னொரு மனசு சொல்லுது வேண்டாம் வேண்டாம் தப்பு, இங்க நரகம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதை செய்யின்னு அது ஒரு சப்பக்கட்டு கட்டுது. இது ஒரு பக்கம். இந்த உடம்பு பிடிச்சி இன்னொரு பக்கம் இழுக்குது. இப்படி இந்த பக்கம் இந்த பக்கம் இழுத்து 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 உள்ளுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். உடனே நமக்கு தெரிஞ்ச அடுத்த பேர் இந்த சைத்தான், இது நம்மளை விட மாட்டேங்குது, என்னத்தை தான் என்ன பண்ணாலும் இது பிடிச்சி இழுத்துக்கிட்டு நிற்குதே, இதுலேருந்து எப்போ தாண்டா ஒளியிருந்து இங்கே சண்டை போட்டுட்டு இருக்கோம் அல்லவா? சரி, அப்போ அந்த சமாதானம் எங்கே வரும்? சமாதானங்கிறது சண்டையற்ற நிலை, இணக்கமற்ற நிலை, அதாவது ஒன்றுபட்ட நிலை. ஆச்சா, இப்ப இது சொன்னது உள்ளுக்குள்ள. நாம எங்கெங்க அமைதியோட இருந்திருக்கோம்? கண்ணுக்கு தெரிஞ்ச மனைவி கிட்ட, கண்ணுக்கு தெரிஞ்ச கணவன்கிட்ட, கண்ணுக்கு தெரிஞ்ச பிள்ளைகள்கிட்ட, கண்ணுக்கு தெரிஞ்ச தாய் தந்தை கிட்ட, கண்ணுக்கு தெரிஞ்ச நம்மை சுற்றி உள்ள உறவுகள்கிட்ட, கண்ணுக்கு தெரிஞ்ச இந்த உலகத்துல அமைதியோடு தொடர்பு கொண்டிருக்கோமா? நல்லா யோசிச்சு பாருங்க. இங்க அங்கேயும் பிணக்கு, சண்டை. அமைதிக்கு நேர் எதிர்பார்த்த சண்டை அல்லவா? சச்சரவு அல்லவா? அங்க ஏன் அடிக்கடி அடிக்கடி பிணக்கு வருது? கண்ணுக்கு தெரிஞ்ச இந்த உறவுக்குள்ளேயே நம்மால பொருந்தி போக முடியலன்னா, கண்ணுக்கு தெரியாத அந்த இறை உறவுக்குள்ள எப்படி பொருந்தி போக முடியும்? அல்ஹம்துலில்லாஹ். நான் எதுவும் தவறா சொல்லல ஜி, யாரையும் புண்படுத்தலாம் சொல்லலை. இதுல உள்ள நுட்பம் என்னன்னா, பொருந்தி போதல், திருப்பொருத்தம் திருப்பொருத்தம்னு எல்லாம் சொல்றோம். ஆனா எய்தாப்புல இருக்கிற இந்த உயிரோடு ஒவ்வொரு சூரத்திலும் அவன் தான் இருக்கான். அதோடு பொருந்தி போக நம்மால ஏன் முடியல? கண்ணை மூடிட்டு அங்க பொருந்தி போக முயற்சிக்கிறோம் அல்லவா? அப்ப அதற்கு ஒரு இணக்கமான ஒரு வார்த்தையை இஸ்லாமியம் தந்ததுன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அப்ப ரசூலுல்லாஹி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிங்கிறவங்க அந்த எல்லையற்ற அகமிய பொக்கிஷமாக, புனிதருள் புனிதராக, மாணிக்கமாக அங்கே இருந்தார்கள். அப்ப நீங்க நினைக்கவே வேணாங்க, நீங்க நினைக்கவே வேண்டாம். அது ஒரு கட்டம். அந்த நினைவே ஒரு கட்டம்தான். அந்த நினைவே அவங்களா இருக்கிறதுங்கிறது வேறொரு கட்டம், அது வேறொரு கட்டம். அப்ப எப்படின்னா, யார் போய் தன்னுள் தன்னை இழந்து ரப்பாக இருக்கிறார்களோ, சரி, அவங்க நிலை என்ன? அது ஒரு அருவம் அல்லவா? அந்த அருவ நிலைதானே. அப்ப நீங்க அந்த அமைதிக்குள்ள போகும்போது, அமைதியாக இருக்கும் பொழுது, எண்ணங்களுக்கு அப்பாலாய் நீங்கள் அந்த நிம்மதி தன்மையில் நீங்கள் இருக்கும் பொழுது, நீங்கள் இயல்பாக இறைவனோடு எப்படி பொருந்திருக்கிறீர்களோ அதுபோல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நீங்கள் இணைந்தே இயைந்தே பொருந்தியே இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த நிலையிலிருந்து நீங்கள் சலாம் கூறும் பொழுது ஏத்தாப்புல உள்ளவருக்கு அது வார்த்தையா இல்லாம நீங்க எந்த ஃப்ரீக்குவன்சின்னு பேசுறீங்களோ அந்த ஃப்ரீக்குவன்சி அங்க அவங்களுக்கு அந்த கல்வை தூண்டும். கல்பு அப்படிங்கிறது ஒரு முடிவற்ற பிரதேசம். அங்க முடியும் இங்க முடியும் அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. அப்ப முடிவற்றதில் முடிந்து போன ஒருவர் முடிவற்றதின் அந்த விழுமியத்தை, அந்த வெளிப்பாட்டை அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த அமைதி இவர் உள்ளுக்குள் உணர்கிறாரோ அந்த அமைதி அவருக்கு உண்டாகட்டும்னு அவர் நினைக்கிறார். அப்ப தன்னுடைய ஆழ் அமைதி, பேர் அமைதி இன்னொரு கல்வுக்கு அவர் உரையூற்றுகிறார். இதுதானே அர்த்தம். அப்ப இதை வெறும் வார்த்தையா, இஸ்லாமியத்தின் அடையாள வார்த்தையா சொல்வது அல்ல. இதை உணர்ந்து நீங்க சொல்லும் பொழுது நிஜத்துல உங்களுடைய நெஞ்சு பகுதி, ஆனா அது இந்த பெண்களுக்கு தெரியும். குழந்தைக்கு பால் ஊட்டும் போது என்னமோ ஒரு விதமான ஆழ்ந்த ஒரு பாசம் அப்படியே வரும். அந்த குழந்தைய தலையை அப்படியே கோதி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு ஆழமான அன்பின் தாய்மையின் வெளிப்பாடு. அதே நிலையில குரு குருவென்ற ஒரு எனர்ஜி இங்க சென்டர்ல அநாகத மையத்துல ஃப்ளோயிங் ஆகிட்டே இருக்கும். அப்ப அந்த சக்கரத்தின் வெளிப்பாட்டால தான் அவங்களுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு அன்புல அப்படியே இந்த தலையை அப்படியே கோதி விட்டுப்பாங்க குழந்தைக்கு. தன்னை மறந்து அந்த தாய்மை, இறைவன் தாய்மை தான் அல்லவா? அப்ப அந்த உணர்வு இங்க வந்துடும். ஒரு உயிருக்கு நாம் சலாம் கூறும்போது எப்படி நமக்குள் உணர வேண்டும், இந்த நிலைதான். அப்ப எனக்குள் அமைதி நான் உணராத பொழுது இது வெறும் சடங்குக்கான வார்த்தை. அப்ப அமைதியை உணரணும். இப்ப என்ன நம்மள்ட்ட இருக்கோ அதை தான் நாம வழங்க முடியும், இல்லை அதை வழங்க முடியாதுன்னு ஆரம்பத்திலே சொன்னேன். அப்ப முதல்ல என்னிடம் இருப்பது அதுதாங்கிறப்ப நாங்க சொல்லும்போது அது அங்க வந்துடும். இப்ப சிலருக்கு சில டெக்னிக்ஸ் கொடுத்துருப்போம். அப்ப அதை அவங்க பண்ணும்போது அப்படியே இப்ப சில நேரம் ஸ்பீச் கேட்கும்போது கூட அப்படியே தூக்கம் வந்துடும், தூங்கிடுவாங்க. இது அல்லது சிலருக்கு அந்த ஸ்பீச் வரும்போது ஹார்ட் சக்கராவோ இல்லை புருவ மத்தியோ இல்லை சகஸ்ராராவோ அது உச்சந்தலையோ ஒரு விதமான சக்தி ஓட்டம் தெரியும். இது என்ன? ஸோ இந்த ஃப்ரீக்குவன்சி குறைந்த நிலையில பேசும்போது அப்போ அங்கே கேட்குறவங்களுக்கு அந்த ஃப்ரீக்குவன்சியை ஆக்டிவேட் பண்ணுது. அப்படி ஆக்டிவேட் பண்ணும்போது அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு அவங்களால அட்ஜஸ்ட் ஆக முடியலன்னா தூங்கிடுறாங்க. அட்ஜஸ்ட் ஆக முடியுதுன்னா அதை ஈடுகட்ட அந்த சக்கரங்களை சுழலுது உள்ளுக்குள்ள. இவ்வளோதான். அப்போ ஒரு அற்புதமான வார்த்தை, என்னுள் உள்ள தெய்வீக அமைதியை, இறைவனின் அந்த அமைதியை நான் உணர்ந்த அந்த உணர்ந்த நிலையில் இருந்து இன்னொரு உயிருக்கு நான் பாய்ச்சுவதற்காக பயன்படுத்தப்படும் ஒரு வார்த்தை தானே அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படிங்கிற வார்த்தை. அப்ப நாம என்ன செய்யணும்? இந்த உடல் அப்படிங்கிற அலை அதிர்வின் வேகத்தை கடந்து போகணும். மனம் என்ற அலை அதிர்வின் வேகத்தை கடந்து போகணும். இந்த ஆன்மாவின் எல்லையற்ற மௌன பிரதேசத்தில் கரைந்து போகும்போது இந்த வார்த்தைக்கான முழு அர்த்தம் மெல்ல மெல்ல புரிந்து கொண்டே வரும், புரிந்து கொண்டே வரும். இதை எப்படி இன்னொருவரிடம் நான் விளக்கிச் சொல்ல முடியும்? நிம்மதியாக இருக்குன்னு சொல்ல முடியும்? நிம்மதியா இருக்கு, அமைதியா இருக்கு, ஆழ்ந்த அமைதியா இருக்கு அப்படின்னு என்ன சொன்னாலும் அவங்களுக்கு நீங்க உணர்ற அதே ஃப்ரீக்குவென்சி அவங்களுக்கு தெரியாது அல்லவா? அதனால்தான் கண்டவர் வெண்டிலர். அன்பர்களே, அப்ப ஆன்மீகம் என்பது முதல் நிலையில வணக்க வழிபாடுங்கிறது அவசியம். ஏன்னா அந்த நிலையில நீங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு உயரும்போது இப்ப நமக்குள் இந்த உடல் கடந்த, மனம் கடந்த, உயிர் கடந்த அந்த உணர்வுக்குள் செல்லும் பொழுதுதான் இவைகளின் உண்மையான விழுமியங்கள் என்ன என்பது நமக்கு புரியும். அதுவரை இவையெல்லாம் ஒரு சடங்காக சொல்லப்படும் வார்த்தை அல்லவா?